சிங்க ராஜாவின் பாடம், அன்பு, தைரியம் மற்றும் வாக்குறுதியின் கதை. வெகு காலத்திற்கு முன்பு ஒரு காட்டின் அருகில் ஒரு இளம் சிங்கம் வாழ்ந்து வந்தது. அவன் வலிமையானவன், வேகமானவன். அவனுக்கு பொன்னிறத்தில் பஞ்சு போன்ற பிடரி மயிர் இப்போதுதான் வளரத் தொடங்கியிருந்தது. ஆனால் சிங்கராஜா வெறும் சிங்கமாக இருக்க விரும்பவில்லை. அனைத்து விலங்குகளும் அவனை பார்த்து பயப்பட வேண்டும் என்று அவன் விரும்பினான். ஒரு நாள் காலையில் சிங்கராஜாவுக்கு மிகவும் பசித்தது. அதனால் அவன் உணவு தேடி காட்டுக்குள் சென்றான். அவன் நடந்து நடந்து கடைசியில் ஆற்றின் அருகே ஏதோ ஒன்றை பார்த்தான். அது ஒரு பசு மாடும் அவளுடைய சிறிய கன்றுக்குட்டியும். கன்றுக்குட்டி இப்போதுதான் நடக்கக் கற்றுக் கொண்டிருந்தது. அது தடுமாறி விழுந்தது. தாய் பசு மெதுவாக அதை மீண்டும் எழுப்பினாள். அவள் அதன் காதுகளை நக்கினாள், மென்மையாகப் பேசினாள். சிங்கராஜாவின் கண்கள் ஒளிர்ந்தன. ம் ம், இது சரியானது என்று அவன் நினைத்தான். அவன் உயரமான புல்லில் பதுங்கினான். பாய்வதற்குத் தயாரானான். சிங்கராஜா தயங்கினான். இருந்தாலும் அவனது வயிறு கனைத்தது. அவனால் இனி காத்திருக்க முடியவில்லை. அவன் உரத்த கர்ஜனையுடன் பாய்ந்து அவர்கள் முன் இறங்கினான். கன்றுக்குட்டி பயத்தில் உறைந்து போனது. ஆனால் தாய் பசு ஓடவில்லை. அவள் தன் குட்டிக்கு முன்னால் வந்து கனிவுடன் சொன்னாள், நீங்கள் சாப்பிடப் போகிறீர்கள் என்றால் என்னை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தயவு செய்து என் குழந்தையை விட்டுவிடுங்கள். சிங்கராஜா கண்களை சிமிட்டியது. உனக்கு பயமில்லையா என்று அவன் கேட்டான். எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது என்று அவள் மென்மையாகச் சொன்னாள். ஆனால் நான் என்னை விட என் குழந்தையை அதிகம் நேசிக்கிறேன். அது சிங்கராஜாவை நிறுத்தியது. பிறகு தாய் பசு சொன்னாள், தயவு செய்து எனக்கு ஒரு நாள் மட்டும் கொடுங்கள். என் கன்றுக்குட்டிக்கு தண்ணீர் குடிக்கவும் சரியாக நடக்கவும் பாதுகாப்பாக இருக்கவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். நான் ஓடிவிட மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன். சூரியன் மறையும் போது நான் இங்கே இருப்பேன். சிங்கராஜா ஒரு கணம் யோசித்தான். அவன் அவளுடைய அமைதியான நேர்மையான கண்களை பார்த்தான். மெதுவாக தலையசைத்தான். சரி என்று அவன் சொன்னான். உனக்கு ஒரு நாள் இருக்கிறது. அவன் மலையின் மீது ஏறி ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தான். அங்கிருந்து அவர்களை பார்க்க முடிந்தது. அவள் ஓடிவிடுவாள் என்று அவன் நினைத்தான். ஆனால் அவள் ஓடவில்லை. நாள் முழுவதும் அவள் தன் சிறிய கன்றுக்குட்டிக்கு அன்புடன் கற்றுக் கொடுத்தாள். சுத்தமான தண்ணீர் எங்கே கிடைக்கும் என்று காட்டினாள். எந்த புற்கள் சாப்பிட நல்லது என்று கற்றுக் கொடுத்தாள். உயரமான புல்லில் எப்படி நடப்பது, காற்றின் சத்தத்தை எப்படி கேட்பது, ஆற்றை எப்படி படிப்படியாக கடப்பது என்று காட்டினாள். சிங்கராஜா எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்த்து கொண்டிருந்த போது அவனது இதயத்தில் ஏதோ மாறத் தொடங்கியது. அவனுக்கு பசி மட்டும் இல்லை, அவன் ஏதோ கற்றுக்கொண்டிருந்தான். சூரியன் மறையத் தொடங்கியதும் வானம் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு நிறமாக மாறியது.
தாய் பசு தன் கன்றுக்குட்டிக்கு கடைசியாக ஒரு முறை கட்டிப்பிடித்து சொன்னாள், தைரியமாக இரு, என் செல்ல குட்டி, நான் உனக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் நினைவில் கொள். பிறகு அவள் மெதுவாக சிங்கராஜா காத்திருந்த இடத்திற்கு நடந்தாள். நான் தயார் என்று அவள் அமைதியாகச் சொன்னாள். சிங்கராஜா அவளை பார்த்து ஆச்சரியப்பட்டான். நீ உண்மையிலேயே திரும்பி வந்தாய், நான் உனக்கு வாக்கு கொடுத்தேன் என்று அவள் மென்மையாகச் சொன்னாள். அவன் அவளைப் பார்த்தான். பிறகு தூரத்திலிருந்து பார்த்துக் கொண்டிருந்த சிறிய கன்றுக்குட்டியை பார்த்தான். பிறகு அவன் புன்னகைத்தான். இல்லை என்று சிங்கராஜா மெதுவாகச் சொன்னான். நான் உன்னை சாப்பிடப் போவதில்லை. தாய்ப்பசு கண்களை சிமிட்டினாள். ஏன் இல்லை? ஏனென்றால் இன்று நீ எனக்கு பயத்தை விட வலிமையான ஒன்றை காட்டினாய் என்று அவன் சொன்னான். நீ எனக்கு அன்பையும் மரியாதையையும் காட்டினாய். தாய்ப்பசு புன்னகைத்தாள். அவளுடைய கண்கள் கருணையால் நிறைந்திருந்தன. நன்றி சிங்கராஜா. சிங்கராஜா திரும்பி ஒளிமயமான சூரிய அஸ்தமனத்தில் நடந்து சென்றான். அந்த நாள் முதல் காட்டு விலங்குகள் ஒரு புதிய கதையைச் சொன்னார்கள். ஒரு பயங்கரமான சிங்கத்தைப் பற்றியதல்ல, ஆனால் பசிக்கு பதிலாக கருணையை தேர்ந்தெடுத்த ஒரு புத்திசாலியான சிங்கத்தைப் பற்றியது. அந்த சிறிய கன்றுக்குட்டி அவள் வலிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் தைரியமாகவும் வளர்ந்தாள். அவளின் அன்பான தாயுடன்.